எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கிராமத்து சமையல் தாங்க, குமிட்டிக்கீரை கடையல். அதாவது இந்த சீசனில் மட்டும்தான் இந்த குமிட்டிக்கீரை கிடைக்கும். இது வந்து சின்ன வெங்காயம்லாம் போட்டு சீரகம் போட்டு கடையும் போது ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இந்த கீரையை வந்து எங்கள் வீட்டில் தான் ஆஃபீஸில் இருக்கவங்க ரொம்ப வித்தியாசமாக செய்வாங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு தலை ரசம். இந்த சளிக்கு வந்து இந்த மாதிரி தூதுவளை, முசு முசுக்க, கண்டங்கத்திரி, வாதனாந்தலைன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் போட்டு அந்த ரச செலவு வந்து கடைகளில் கிடைக்குங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ரச செலவு வாங்கி அரைச்சி இந்த தலையெல்லாம் போட்டு ஆஸ் யூஷுவல் சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, வர கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சி நம்ம இதை ரசம் வச்சு ஒரு டம்ளர் குடிக்கும்போது அந்த சளியெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் போயிடும். எனக்கு கொஞ்சம் சளிங்க, அதனால் இன்றைக்கி வந்து தலை ரசம் வைக்கலாம். உங்களுக்குமே இந்த தலையெல்லாம் கிடச்சிது அப்படின்னா செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. அப்புறம் வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒரு பீர்க்கங்காய் பொரியல், கேரட் பொரியல் இதெல்லாம் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த மாதிரி மூலிகை சமையல், மருத்துவ சமையல் இதெல்லாம் பண்ணும்போது ஏதாவது சந்தேகம் அப்படின்னா அம்மாட்ட கேட்பேன். இப்போ அம்மா இல்லை இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி நான் வந்து இந்த ரசம் எப்படி செய்யறது, இந்த மருத்துவ ரசம், மூலிகை ரசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத திருவாரூர் அக்கா கிட்ட ஃபோனில் கேட்டு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அவங்கக்கிட்ட ஃபோனில் கேட்டதையுமே உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம திருவாரூர் அக்கா கிட்ட ரசம் செய்முறை பற்றி ஃபோனில் கேட்டுடலாங்க. அக்கா
என்ன சொல்லுப்பா.
சரிங்கக்கா, இந்த ரச செலவு வாங்கிட்டு வந்தேங்க்கா.
சரிப்பா.
அது அதில் என்னென்னலாம் இருக்கும், அந்த ரசம் எப்படி வைக்கிறது? நேற்று நீங்கள் இலையெல்லாம் கொடுத்து விட்ருந்தீங்க, நீங்களும் எங்கள் சம்மந்தியும்.
ஆமா,
அது எப்படி வைக்கிறதுன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
நான் சொல்றேனப்பா.
சொல்லுங்கக்கா.
ம், அதாவது அந்த இடமரிக்காய், வலம்பரிக்காய், பெருங்காயம், சதகப்பை எல்லாம் அந்த பாக்கெட்லயே இருக்கும்பா.
ஆ ஆ ஆ ஆ சரிங்கக்கா. சரிங்கக்கா. ஆ
அதுல எவ்வளவு நம்ம ரசம் வைக்கிறோமோ அவ்வளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் அதுல பாதி போட்டோம்னா நல்லா எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி போடணும்.
ஆ சரிங்கக்கா. ஆ ஆ
புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த இதை வச்சு நல்லா மிக்சியிலவோ அம்மியிலே வச்சு நல்லா நேவா அந்த கொஞ்சம் கொத்தமல்லி, அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், மிளகு எல்லாம் வச்சு ஒரு வரமிளகா ஒரு வரமிளகா
சரிங்கக்கா. ஆ ஆ ஆ ம் ஆ சரிங்கக்கா. சரிங்கக்கா. ஆ
அதை வச்சு கொஞ்சம் மஞ்சளும் வச்சு நல்லா நேவா அரைச்சிடணும். இது கடைசியில மிக்சியில போட்டு இந்த தலையும் போட்டு அதையும் போட்டு, முன்னெல்லாம் நாங்க வந்து எப்படின்னா செக்குல ஆட்டிடுவோம்.
ம் ம்
இப்போல்லாம் ஒருத்தர் செக்குல ஆட்டுறது இல்ல,
ஆ மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். ஆ ஆ ஆ சரிங்கக்கா.
மிக்சியிலேயே அரைச்சு விட்டு இந்த கரைச்சி வச்சிருக்கிற புளி, அந்த புளியை கலக்கிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கரைச்சி விட்டு தண்ணியாட்ட வைக்கணும்.
ஆ சரிங்கக்கா. ஆ
ரொம்ப கெட்டியா வச்சா கொல கொலன்னு போயிடும் ரசம்.
சரிங்கக்கா. சரி, தக்காளி போடலாமாங்க்கா?
நல்லா தண்ணியாட்டம்.
தக்காளி தக்காளி ஒன்று கூட வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், தக்காளி வேண்டாம் வேண்டாம். தக்காளிங்கிற வேலையே அதுக்கு சேர்த்தப்படாது.
ஆ சரிங்கக்கா. சரிங்கக்கா. ஆ
அதுக்கு பூண்டு பெருங்காயம் தான் வெங்காயம் கூட சேர்த்திடாத,
ஆ சரிங்க்கா சரிங்க்கா. ஆ ஆ சரிங்க்கா சரிங்க்கா.
வெங்காயம் எல்லாம் போடக்கூடாது. இதெல்லாம் அரைச்சு புளியை ஊற்றி உப்பு போட்டு எல்லாம் கரைச்சி ரெடியாக வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
கொஞ்சமா கடுகு உளுந்து பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டு சளி பிடிச்சியா நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு டம்ளர் சூடா காப்பி குடிக்கிற மாதிரி எடுத்து குடிக்கணும்.
ஆ ஆ சரிங்க்கா சரிங்க்கா சரிங்க்கா.
அதை குடிச்சோம்னா அந்த தொண்டையில் இருக்கிற சளியெல்லாம் எடுக்கும்.
ஆ ஆ சரிங்க்கா. நான் இன்றைக்கி அது மாதிரி வச்சு குடிக்கிறேங்க்கா.
ஏன்னா நம்ம தூதுவளம் சேர்த்துறோம், கண்டங்கத்திரி சேர்த்துறோம், வாவக்காய் தழை சேர்த்துறோம், மொசு மொசுக்கு சேர்த்துறோம், எல்லா தலையும் நம்ம போடுறோம் இல்லையா?
ஆ ம் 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 ஆமாங்க்கா. ஆ ஆ
அந்த பசுந்தழை போடுறதுனால அது போய் நம்மளுக்கு இந்த சளியை நல்லா எடுக்குது.
சரிங்க்கா சரி. நல்லா கொதிக்க விடணுமாங்க்கா கடைசியாக?
ஆமா, கடைசி நல்லா ரெண்டு மூணு கொதி வர விட்டு அப்புறம் தான் இறக்கி வைக்கணும்ப்பா. பச்சை வாசம் பயிரணும்.
ஆ சரிங்க்கா சரிங்க்கா. அப்புறம் சுக்கு சுக்கு கொஞ்சம் போடலாமாங்க்கா?
பச்சை வாசம்
சுக்கு பொடி.
சுக்கு போடணும்ப்பா, சுக்கு போடணும், அதுலயே வச்சு அரைச்சிரு.
ஆ ஆ ஆ சரிங்க்கா சரிங்க்கா சரிங்க்கா.
சுக்கும் போடணும். அந்த சித்திரையில சித்திரத்தையெல்லாம் இருக்குது இல்லையா, அது கூட கொஞ்சம் சுக்கு வச்சு அரைச்சிடணும்.
ஆமாம். ஆ சரிங்க்கா சரிங்க்கா சரிங்க்கா.
ஆ சரி.
தெளிவாக சொன்னீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னு நான் இன்றைக்கி இந்த ரசத்தை வீடியோ எடுக்கிறேங்க்கா.
ஆ வெய் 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 சாப்பிட்டு பார்க்க சொல்லு, எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குது. சளி பிடிச்சி அத்தனை பேர்த்தையும் சாப்பிட சொல்லுது.
சரி. ஆ செய்ய சொல்கிறேங்க்கா. சரிங்க்கா சரிங்க்கா.
ஆ அது எப்படின்னா கொதிச்சு வரும்போது ஒரு கிளாஸ் கொஞ்சம் கொதிச்சு வரும்போது பச்சையாவும் இருக்கு, கா கொதிச்ச மாதிரி இருக்கு.
வச்சுட்டு
அதை குடிச்சா கொஞ்சம் சளி நல்லா கேட்கும்.
ஆ சரிங்க்கா. நான் கண்டிப்பாக வச்சு குடிக்கிறேங்க்கா.
அதுக்காகத்தான்.
ஆ சரிங்க்கா.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, சந்தோஷம்.
சரி வச்சுட்டாங்க்கா. ஆ சரிங்க்கா சரிங்க்கா.
ஆ சரிப்பா.
ஆ ஆ.
ஆ.
இன்றைக்கி சமையலுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. ரசத்துக்கு வந்து கண்டங்கத்திரி, மொசு மொசுக்க, தூதுவளை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வாதனாந்தலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். குமுட்டி கீரை கடையிறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கீரையை ஆஞ்சிட்டு நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு தான் நம்ம கடையணும். ஃபஸ்ட்டு நம்ம கீரையெல்லாம் கடைஞ்சிட்டு கடைசியாக ஃபைனலாக நம்ம வந்து ரசம் வச்சுக்கலாங்க. கீரைக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நிறைய சேர்க்கணும். கீரை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் நம்ம அலசி வச்சுருக்க குமுட்டி கீரையை இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த தண்ணியில் கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் தாளிச்சாச்சுங்க. இப்போ இதை லேசாக வறுத்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே வந்து கீரை கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முழுசாக வச்சுருக்க சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்தாச்சுங்க. கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த கும்ட்டி கீரை எங்கெல்லாம் தான் ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ தண்ணியிலேருந்து அந்த கீரையை எடுத்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதோடு சேர்க்குறாங்க. வெங்காயம் அதில் வந்து கொஞ்சம் மிளகாயும் காரத்துக்கு சேர்த்துக்கிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க.
இதுலேயே ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லாமே சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு இந்த மாதிரி இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் மட்டும் நிறுத்தி வைக்கிறாங்க. கடைசியாக ஒரு சுற்று சுற்றுனா அந்த வெங்காய டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், மிக்சியில் சேர்த்து ஜஸ்ட் சும்மா ஒரு ஒரு ரெண்டு சுற்று தான் சுற்றுனாங்க. இப்போ வந்து வெங்காயத்தையும் போட்டு இப்போ அரைச்சி எடுக்கிறாங்க. அவ்வளோதாங்க, எங்கள் லதா கை வண்ணத்தில் எங்கள் வீட்டு குமிட்டி கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்மளே செய்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கீரை. இப்போ பீர்க்கங்காய் வதக்கிடணும், ரசத்துக்கு ரெடி பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் பீர்க்கங்காய் தான் தாளிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுலேயே நறுக்கி வச்சுருக்க பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த உப்பு சேர்க்கும்போது தான் தண்ணி விட்டு வரும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணியே விட வேண்டாம். இதிலிருந்தே தண்ணி விட்டு வரும். பீர்க்கங்காய்க்கு ஒரு சொட்டு கூட தண்ணியே விட வேணாங்க. ஒரு மூடி போட்டலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், அஞ்சே நிமிஷத்துலேயே அப்படியே நல்லா வெந்து போயிடுச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க காரத்துக்கு. இதில் இருக்க தண்ணியும் நல்லா வற்றி வரணும். பாருங்கள், நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக கொஞ்சம் கேரட் பொரியலும் பண்ணுறேன். கேரட்டை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு லேசாக தண்ணி தெளித்து உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டு ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு நாலு பல் பூண்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கிட்டு வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சாதாரணமாக நம்ம மிளகா தான் போடுவோம். இன்றைக்கி கீரைங்கிறனால நான் மிளகாத்தூள் சேர்த்துட்டேங்க. இந்த பூண்டு மணத்தோடு நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்சுருக்க கேரட் சேர்த்தாச்சு. கேரட்லேயே நான் உப்பு சேர்த்து வேக வச்சுட்டேங்க. லேசாக தண்ணி தெளித்து உப்பு போட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா கேரட் வந்து குக்கரில் ஈஸியாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து தேங்காய் துருவி போட்டு இறக்கியாச்சுன்னா கேரட் பொரியல் ரெடிங்க. அடுத்ததாக இன்னி அக்கா சொல்லி கொடுத்த தலை ரசம், அதாவது செலவு ரசம் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோங்க. இப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி செலவு வந்து கடையில் கிடைக்கும். அது ரச செலவுன்னு கேட்டாவே இந்த மாதிரி பாக்கெட்டில் கொடுப்பாங்க. எங்கள் வீட்லேயே இந்த மாதிரி தூதுவளை வச்சுருக்கேங்க. அப்பப்போ தூதுவளை சட்னி, இந்த மாதிரி ரசம், இதுக்கெல்லாம் நான் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவேன். அந்த ரச செலவு நான் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுலேயே சீரகம், மிளகு, மல்லி, அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயமே இதிலே இருந்துச்சு. அந்த சதகுப்பை, சித்தரத்தை, அதிமதுரம், இன்னும் நிறைய மருத்துவ குணமுள்ள பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குங்க. நான் பாதி மட்டுமே அதில் சேர்த்துட்டு சீரகம் மிளகும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நாட்டு பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதுலேயே வந்து காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாங்க. இது வந்து ட்ரையாக நம்ம நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இதில் வந்து மொசு மொசுக்க தூதுவளை, கண்டங்கத்திரி, கருவேப்பிலை, அப்புறம் வாதனாந்தலை, இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் அலசிட்டு இதில் சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க.
ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு இப்போ நம்ம அரைச்ச கலவையை இதில் சேர்த்தாச்சுங்க. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் விட்டுக்கலாம். உங்களுக்கு புளிப்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு விட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ரசம் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு வைக்கிறேங்க. ஏன்னா இந்த ரசமெல்லாம் நம்ம குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வைக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டாச்சுங்க. இதிலே கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சுக்கு இருந்தாலும் சேர்த்து அரைச்சிக்குங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்மளோட ரசக்கலவை ரெடிங்க. இப்போ இடித்து வச்ச பூண்டும் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி நாட்டு பூண்டு சேர்த்துங்க, அப்போ தான் இந்த ரசமெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ ரசக்கலவை ரெடிங்க. நம்ம ரசம் தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்க கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கிட்டேங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரசக்கலவையை அதில் சேர்த்துடலாங்க. பெருங்காயத்துலேருந்து அத்தனை ஜாமான்களுமே அதில் சேர்த்துருக்குங்க. அதனால் வந்து கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்தா போதும். உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணுங்க. அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதி வந்துடணும்ப்பா, அந்த இலையோட இதெல்லாம் இறங்கணும், கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுரு அப்படின்னாங்க. நானும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. நல்லா கொதி வரும்போது தான் அந்த சாறு இறங்கும் அப்படின்னு திருவாரூர் அக்கா சொன்னாங்க. அக்கா சொன்ன மாதிரியே நானும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்மளோட தலை ரசம் ரெடிங்க. எங்கள் வீட்டில் அதான் செஞ்ச கும்ட்டி கீரை கடையல், நான் செஞ்ச கேரட் பொரியல், பீர்க்கங்காய் கறி, கூடவே திருவாரூர் அக்கா சொன்ன ரசம், இப்போ எல்லாமே மதிய உணவு ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி ரசம் வச்சு ஒரு டம்ளர் குடித்தா டேஸ்ட் வேறு லெவலுங்க. அதுவும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வாழை இலையில போட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனி ருசி தாங்க. கும்ட்டி கீரையும் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நல்லா கமகமாக மூலிகை ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அதாவது ஊர்லெலாம் இதை வந்து தலை ரசம்னு தான் சொல்லுவாங்க. இந்த தலை ரசம் அப்படியே திறக்கும் போதே ஆவி வருது பாருங்கள். திருவாரூர் அக்காவுக்கு தான் thanks சொல்லணும். எங்கள் சம்பந்தியும் திருவாரூர் அக்காவும் தான் இந்த தலை எல்லாமே எனக்கு வந்து ஊர்லேருந்து கொடுத்து அனுப்புனாங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அதுவும் அக்கா கிட்ட கேட்டு அக்காவுடைய செய்முறைப்படி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நம்ம செய்வோம், இருந்தாலும் வயசில் பெரியவங்ககிட்ட கேட்டு செய்கிறதே ஒரு தனி அனுபவம் தான் இல்லைங்களா? அவங்களும் வந்து நிறைய செஞ்சுருப்பாங்க அந்த காலத்துலலாம். அதனால் நான் வந்து இன்றைக்கி அக்கா கிட்ட கேட்டுட்டு தான் இந்த ரசம் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் நல்லா சூடாக ஒரு டம்ளர் குடிக்க போகிறேங்க. சளிக்கு, சளி பிடிச்ச வாய்க்கு இந்த ரசம் டேஸ்ட் நல்லா தூக்கலாகவே இருக்குங்க. லேசாக அந்த இலையோட கசப்புத்தன்மையெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து அந்த ரசத்தோட ருசியில் அதெல்லாம் நமக்கு தெரியல. ரொம்ப நல்லது, உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான விஷயம். இந்த இலையெல்லாமே உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்களும் இந்த சீசனில் இந்த தலை ரசமெல்லாம் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த சமையல், இந்த ரசம் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.